ஓடிடுங்கடா.
Chhattisgarh வெள்ளத்துல சிக்கி தமிழகத்தை சேர்ந்த நான்கு பேர் பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அப்பா, அம்மா, மகள்கள் நான்கு பேரும் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டு பரிதாபமா இறந்திருக்காங்க. திருப்பதிக்கு திருமணத்துக்கு வந்துட்டு திரும்பி சத்தீஸ்கர் போகும்போது இவங்களுடைய கார் வெள்ளத்துல சிக்கியிருந்திருக்கு. Tirupatur மாவட்டம் பாரண்டப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் நாற்பத்தி ஐந்து வயதான Rajeshkumar. இவருடைய மனைவி முப்பத்தி எட்டு வயதான Pavithra. இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள், எட்டு வயதான Sauthya, ஆறு வயதான Saumika. Rajeshkumar கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சத்தீஸ்கர் மாநிலத்துல சிவில் இன்ஜினியரா பணியாற்றிட்டு வராரு. ராய்ப்பூர் மாவட்டம் ஜகல்பூர்ல தன்னுடைய குடும்பத்தாரோட இவர் வசிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில திருப்பதி கோயில்ல நடக்க இருந்த ஒரு திருமணத்துக்காக தன்னுடைய குடும்பத்தாரோட கார்ல இவரு திருப்பதிக்கு வந்துட்டு திருமணத்துல கலந்துகிட்டு அதுக்கப்புறமா தன்னுடைய மனைவி மற்றும் மகள்களோட மீண்டும் சத்தீஸ்கர் நோக்கி போனதா கூறப்படுது. அங்க கடும் மழை பொழிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல பல இடங்கள்ல வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருந்திருக்கு. அப்பதான் இவங்களுடைய காரும் வெள்ளத்துல சிக்கி இருந்திருக்கு. ஊர் திரும்பிட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா சுக்மா அடுத்த டர்பந்தனா அப்படின்ற இடத்துல மழை வெள்ளம் காரணமா இவங்க வந்த கார் வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டிருக்கு. இதுல வெள்ளத்துல சிக்கி தாய், தந்தை, மகள்கள் நான்கு பேருமே பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனை முடிஞ்ச நிலையில சொந்த ஊருக்கு இவங்களுடைய உடல்களை எடுத்து வரக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்காங்க. Tirupatur மாவட்டம் பாரண்டப்பள்ளி கிராமத்துக்கு இவங்களுடைய உடல்கள் எடுத்து வரப்படுது. இப்படி திருமணத்துக்காக வந்துட்டு மீண்டும் ஊர் திரும்பும்போது கார் வெள்ளத்துல சிக்கி தமிழகத்தை சேர்ந்த இந்த நான்கு பேரும் சத்தீஸ்கர்ல உயிரிழந்த இந்த சம்பவம் கிராமத்தையே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு.